Hello guys, welcome back to my channel.
நான் இது வரைக்கும் chicken biryani, mutton biryani, beef biryani, fish biryani, prawn biryani, veg பிரியாணின்னு எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சனா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ எஸ்பெஷலி ஃபார் வெஜிடேரியன்ஸ். சனானா வேறு ஒன்றும் இல்லைங்க, வெள்ளை கொண்டக்கடலை. இந்த வெள்ளை கொண்டக்கடலையை நீங்கள் பிரியாணி செய்கிறதுக்கு ஆறு மணி நேரம் முன்னாடியே தண்ணியில் நல்லா ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த கொண்டக்கடலை பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சனா ஒரு கப்பு, ஆயில் மூணு டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் ரெண்டு, வெங்காயம் ரெண்டு table spoon ginger garlic paste, ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா, மல்லி புதினா ஒரு கப்பு, மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஜீரகத்தூள் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சம்பழ சாறு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு, தேவையான அளவு உப்பு, ரெண்டு கப்பு பாஸ்மதி ரைஸ், ரெண்டு கப்பு தண்ணி. இவ்வளோ தான். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலையை போட்டு நல்லா வணக்கிங்க. அதுக்கடுத்து வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தையும் நல்லா வணக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மல்லி, புதினா, தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கினதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கடுத்தது மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், எலுமிச்சம்பழ சாறு, நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியை தண்ணியில் ஊற போட்டுருங்க. இப்போ மசாலா தண்ணி ரெடி ஆனதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தண்ணி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தம்மில் போட்டுடலாம்.
அவ்வளோதான், தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டிருச்சு. இப்போ பழைய கல் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சு சாப்பாட்டை அதுக்கு மேலே தூக்கி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா தம்மில் வச்சுருங்க. அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. சாப்பாடு சூப்பராக வெந்து போச்சு. பிரியாணியை அடுப்பில் இருந்து இறக்குனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நல்லா இறுக்கமாக மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.